வணக்கம். இது MEET TNPSC. நம்ம ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கோம் 232லேருந்து 241 வரைக்கும், 262லேருந்து 270 வரைக்கும் உள்ள கொஸ்டின்ஸுக்கு அதில் ஆன்சர் இருக்குது. இருந்தாலும் அதில் எல்லா இதையும் சேர்த்து போட்டிருக்கோம். அந்த 20 அதிகாரங்கள் திருக்குறளில் வந்து நம்ம சிலபஸில் இருக்குது. அந்த சிலபஸில் உள்ள அதில் உள்ள வார்த்தைகளுக்கு பொருள் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு. அடுத்தடுத்ததில் பாக்கி உள்ள பொருளும் போடுவோம். என்புன்னா என்புதோல் போர்த்த விடும்பு அப்படின்னு சொல்ல, என்புன்னா எலும்பு, அகுதிலாருக்கு அது இல்லாதவருக்கு. பாற்றன்று அப்படின்னா உரியது அன்று. விருந்துன்னா உணவளித்து உபசரிப்பது விருந்தினர். அவ்வளோ உணவளித்து உபசரிப்பது. என்புன்னா எலும்பு, அகுதிலாருக்குன்னா அது இல்லாதவருக்கு. இது இந்த ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறதுக்கான ஆன்சர் இதில் இருக்குது. நீங்களே ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிங்க. பாற்றன்று நீங்களே கண்டுபிடிங்கள் அப்படின்னு போடுறோம்ல, அதில் ஆன்சர் இருக்குது பார்த்துங்க. பாற்றன்று உரியது அன்று. அதேமாதிரி பார்க்கக்குள்ள உங்களுக்கு மற்றதும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியுங்கிறத அதுமாதிரி நம்ம ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கோம். அடுத்தது இந்த குரூப் 1 ஷார்ட்ஸ் வந்து போடுறோம். அடுத்தது 200 கொஸ்டின்ஸு. அது அப்படியே அதோட தொடர்புடைய எல்லாமே நீங்கள் படிக்கக்குள்ள கடைசி வரைக்கும் மறக்காதுங்கிறதுக்காக இந்த மெத்தட் ஆஃப் அப்ரோச்சு. என்பு அப்படிங்கிறது எலும்பு, அகுதிலாருக்கு அது இல்லாதவருக்கு. பாற்றன்று உரியதன்று. விருந்துன்னா உணவளித்து உபசரிப்பது விருந்தாளி அப்படின்னு சொல்கிறோம். சாவா மருந்துன்னா அமிர்தம், இறப்பிலிருந்து காக்கும் மருந்து சாவா மருந்து. மோப்பம்னா மோந்து பார்த்தல், முகர்ந்து பார்த்தல் அல்லது மோந்து பார்த்தல். முகம் திரிந்து அப்படின்னா முகம் வேறுபட்டு. அனிச்சம்னா மென்மையான மலர், அனிச்சம்னா மென்மையான மலர். தக்கார் அப்படின்னா ஒரு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, நடுநிலைமை உடையவர், நடுநிலைமை உடையவர் தக்கார். தகவு அப்படின்னா நடுநிலைமை, தகவுங்கிறது நடுநிலைமை. என்புனா எலும்பு, அகுதிலா இருக்குன்னா அது இல்லாதவருக்கு. பாற்றன்றுனா உரியது அன்று. விருந்துன்னா உணவளித்து உபசரிப்பது இல்லைன்னா விருந்தினர். சாவா மருந்து அப்படின்னா அமிர்தம், இறப்பிலிருந்து காக்கும் மருந்து. மோப்பம்னா முகர்ந்து பார்த்தல். முகத்திரிந்துன்னா முகம் வேறுபட்டு. அனிச்சம்னா மென்மையான மலர். தக்கார்னா நடுநிலைமை உடையவர், தகவுனா நடுநிலைமை. எச்சத்தால்னா மிஞ்சுவதால் எஞ்சுவதால் மீதியால். எச்சத்தால்னா மிஞ்சுவதால் எஞ்சுவதால் மீதியால். சீர்னா அளவு, சீர்னா அளவு. எச்சத்தால்னா மிஞ்சுவதால் எஞ்சுவதால் மீதியால். அடுத்து தூக்கும் வரையறுக்கும், தூக்கும்னா வரையறுக்கும், தூக்கும் வரையறுக்கும். கோடாமைனா சாயாமை, கோடாமைனா சாயாமை. அணினா அழகு, அணினா அழகு. விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, விழுமம் அப்படின்னா துன்பம். தரலான்னா கொடுப்பதால், தரலான்னா கொடுப்பதால். ஓம்பப்படும்னா காப்பாற்றப்படும். எய்துவர்னா அடைவர், எய்துவர்னா அடைவர். மேன்மைனா உயர்வு. இழுக்கம் அப்படின்னா குற்றம், இழுக்கம் அப்படின்னா குற்றம். ஒட்டன்னா பொருந்த, ஒட்டன்னா பொருந்த. ஒழுகல்னா நடந்து கொள்ளல், ஒழுகல்னா நடந்து கொள்ளல். கல்லார்னா அறியார், கல்லார் அப்படின்னா அறியார், அறியாதவர். கல்லார்னா படிக்காதவங்க, அறியாதவங்க அப்படின்னு. ஒழுகல் நடந்து கொள்ளுதல், ஒட்டன்னா பொருந்த, மேன்மைனா உயர்வு, எய்துவர்னா அடைவர். அகழ்வார் அப்படின்னா தோண்டுபவர், அகழ்வார்னா தோண்டுபவர். தலைவர்னா தலைனா சிறந்த அறம், சிறந்த செயல் எல்லாம் தலை அப்படின்னு அர்த்தம், சிறந்த அறம். திறனல்ல செய்யத்தகாதவை. நோன்னா துன்பம், நொந்துன்னா வருந்தி. மிகுதியான கர்வத்தினால் மனச்செருக்கினால் அப்படின்னு அர்த்தம் மிகுதியான்.
தகுதியான்னா பொறுமை, பொறுமையினால். தகுதியான் பொறுமையினால். கண்ணின்றுனா கண் முன்னே நின்று அல்லனா கண் எதிரே. முன் நின்றுனா முன் எதிரில் இல்லாத, எதிரில்னு அடிச்சுட்டேன், எதிரில் இல்லாமல். முன் நின்றுனா முன்னாடி இல்லை, எதிரில் இல்லாமல், எதிரில் இல்லாமல். Not present in front of, எதிரில் இல்லாமல். Nothing is in front of, எதிரில் இல்லாமல். பின்னோக்கம்னா பிறகு ஆராயாத, பிறகு ஆராயாத. ஏதிலார்னா அயலார், ஏதிலார்னா அயலார், ஏதிலார் அப்படின்னா அயலார். மண்ணும்னா நிலைப்பற்ற, மண்ணுன்னா நிலைப்பற்ற. வரியார்னா இல்லாதவர். ஈவதுனா தருவது. குறின்னா பயன். உடைத்துனா உடையதாம், உடைத்துனா உடையதாம். அரியார் அப்படின்னா அறியாதவர். உவக்கும் மகிழ்தலால், உவக்கும்னா மகிழ்தலால். ஈத்துனா கொடுத்து. உடைமைனா பொருள் அல்லது செல்வம். இழக்கும் அப்படின்னா இழந்து போதல். வன்கணவர் அப்படின்னா கொடியவர், வன்கணவர்னா கொடியவர். பூரியார் அப்படின்னா இழிந்தார், பூரியார்னா இழிந்தார். உளனா இருக்கின்ற. வலியார்னா வலிமையானவர். மெலியார்னா எளியார். வலினா வலிமை. பெற்றம்னா பசு, பெற்றம்னா பசு. போர்த்து போர்வையாக செய்து, போர்த்து போர்வையாக செய்து. நிலைமையான் அப்படின்னா இயல்புடையவன். கணைனா மூணு சுழி நை, கணைனா அம்பு. அந்த கணைன்னு போட்டாக்க குதிரை கணைத்தல். யாழ்னா நரம்பு இசைக்கருவி, யாழ்னா நரம்பு இசைக்கருவி. செவியதுனா செம்மையானது, செவியதுனா செம்மையானது. கோடுனா வளைவு, கோடுனா வளைவு. வினைனா செயல், வினைனா செயல். எண்ணுனா எண்கள், எண்ணுனா எண்கள். வினைனா செயல். செவியதுனா செம்மையானது. கணை மூணு சுழி நை, கணைனா அம்பு. யாழ்னா நரம்பு இசைக்கருவி. செவியதுனா செம்மையானது. கோடுனா வளைவு. வினைனா செயல். எண்ணுனா எண்கள். எழுத்துனா இலக்கண இலக்கியங்கள். வரி வடிவம்னா எழுத்து. இவ்விரண்டும்னா இவை இரண்டும். ஊரும்னா மிகும். மணற்கேணினா மணலின் கண் தோன்றிய ஊற்று மணற்கேணி. கேணினா கிணறு. மாந்தர்னா மக்கள். கேடில், கேடுனா அழிவு, கேடில்னா அழிவில்லாத. விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம். மாடுனா செல்வம். அப்புறம் விலங்கோட இதுவும் மாடு பசு அப்படிங்கிறோம். கலர்னா விளையா நிலம். அணையர்னா ஒப்பாவர். பயவா பயன்படாத. இலங்கு நூல் அறிவு விளக்கத்துக்கு காரணமான நூல். இலங்கு நூல்னா அறிவு விளக்கத்துக்கு காரணமான நூல் இலங்கு நூல். அரியவற்றுள் அருமையான பேர்களுள், அரியவற்றுள் அருமை. இலங்கு நூல்னா அறிவு விளக்கத்திற்கு காரணமான நூல். அரியவற்றுள்னா அருமையான பேர்களுள். அரிதேனா அருமையானது. பெரியாரை பெருமையுடையாரை. பேணினா பாதுகாத்து. தமரானா தமக்கு சிறந்தாராக, தமக்கு சிறந்தராக. கொளல்னா கொள்க. இடிந்தாரைனா கடிந்துரைப்பவரை, இடிந்தாரைனா கடிந்து உரைப்பவரை. ஏமரானா பாதுகாப்பு இல்லாத, ஏமரானா பாதுகாப்பு இல்லாத. கெடுப்பார் கேடு விளைவிப்பவர், கெடுப்பார்னா கேடு விளைவிப்பவர். கெடும்னா அழியும். பல்லார் அப்படின்னா பலர். நல்லார்னா பெரியார். தொடர்னா உறவு, தொடர்னா உறவு. 88 வந்து ஓர்ந்து அப்படின்னா ஆராய்தல். கண்ணோட்டம்னா இரக்கம், கண்ணோட்டம்னா இரக்கம். இறைனா மன்னன். முறைனா நீதி அல்லது ஆட்சி. முறை செய்யும் சோழன்.
முறை செய்த சோழன் அப்படி, அதாவது கரிகால சோழன்னா நரை முடித்து முறை செய்த, நரை முடித்து முறை செய்த சோழன் சொல்லுவாங்கல்ல, நீதி செய்த நரைமுடியை அணிந்து வந்து நீதி சொன்ன கரிகால சோழன் அப்படின்னு சொல்றதுனால முறை அப்படிங்கிறது நீதி சொல்றது, ஆட்சி ரெண்டு வரும். இறைனா மன்னன், காத்தல்னா பாதுகாத்தல், வையகம்னா மண்ணுலகம், முட்டுனா தடை, முட்டுனா தடை, முட்டாச்செயின் குறைவில்லாமல், முறைன்னா குற்றமற்ற ஆட்சி, பண்ணுனா இசை, மூடிசை பண்ணுனா இசை, இயைபுனா பொருத்தம், எண்ணாம் அப்படின்னா என்ன பயன், கருமம்னா செயல், சிதையாமல்னா கெடாமல், வல்லார்னா வலிமை உடையவர், நஞ்சுனா விடம், விரும்பத்தக்கன்னா அன்பு செய்தல், உடைமை அப்படின்னா செல்வம் பொருள், நில்லாதுன்னா நிலையில்லாது, நீங்கினா பிரிந்து, உள்ளம் அப்படிங்கிறது இங்க அர்த்தத்துல வந்து ஊக்கம்ங்கிற அர்த்தத்துல வருது, ஊக்க உடைமை குரல்ல. ஆக்கம்னா செல்வம், அதர்னா வழி, அசைவுனா சோம்புதல், உழைனா இடத்தில், வெள்ளத்தரையன்னா நீர்மட்ட உயரம், மலர் நீட்டம்னா மலர் நீரில் உயர்ந்திருக்கிறது, மலர் நீரில் உயர்ந்து தெரியும், தாமரை மலர் வந்து உயர்ந்திருக்கிறது, அது வந்து மலர் நீட்டம். அல்லி மலர் தாமரை எல்லாம் அந்த நீர்மட்டத்துக்கு தகுந்தபடி உயரம் தான் நம்ம நீர்மட்டத்துக்கு மேலே இருக்குது, அதனால மலர் நீரில் உயர்ந்திருப்பது. மாந்தர்னா மக்கள், உள்ளுவதுனா எண்ணுவது, தள்ளினும் கை கொடுக்காமல் போயினும் தள்ளினும், நீர்த்துனா தன்மையுடையது, அதான் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அவ்வுள்ளல் தள்ளினும் தள்ளாமை நீர்த்து எண்ணுவது, உள்ளுவதுனா என்னது எண்ணுவது, தள்ளினும் உயர் உள்ளன்னா பெருசாக நினைப்பது, நீர்த்துனா தன்மையுடையது, தள்ளாமைனா தவறாமை, கவுல்னா யானையின் கன்னம், கவுல்னா யானையின் கன்னம், கருவினா சாதனம், யாத்துனா கட்டுவது, கருவினா சாதனம், வினைனா செயல், இடம்னா இடம், இருள் தீரனா ஐயம் தீர, எண்ணினா நாடி, செயல்னா செய்தல், வினையால்னா செய்யால், வினையாக்கினா செயல் ஆகும்படி செய்து, செயல் ஆகும்படி செய்து, கோடல்னா முடித்து கொள்ளுதல், நயன் நனை அப்படின்னா ஈரமான, கசடரனா குற்றமற, கசடரனா குற்றமற. இன்னொரு வாட்டி இது அடியில கீழேன்னு பார்த்துட்டு போவோம். கசடரனா குற்றமற, நனைனா ஈரமான, கோடல்னா முடித்து கொள்ளுதல், வினையாக்கினா செயல் ஆகும்படி செய்து, வினையால்னா செயலால், செயல்னா செய்தல், எண்ணினா நாடி, இருள் தீர அப்படின்னா ஐயம் தீர, இடம்னா இடம், வினைனா செயல், நனைனா ஈரமான, கசடர்னா குற்றமற, இருள் தீரனா ஐயம் தீர, எண்ணினா நாடி, செயல்னா செய்தல், வினையால்னா செயலால், கோடல்னா முடித்து கொள்ளுதல், கோடல்னா முடித்து கொள்ளுதல், வினையாக்கினா செயல் ஆகும்படி செய்தல். இதை இடம்னா இடம் அப்படின்னு பொருள், இருள் தீரன்னா ஐயம் தீர அப்படின்னு பொருள். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வினைனா செயல், காது கருவினா சாதனம், கவுல்னா யானையின் கன்னம், கவுல்னா யானையின் கன்னம், தள்ளாமைனா தவறாமை, நீர்த்துனா தன்மையுடையது, தள்ளினம்னா கை கொடுக்காமல் போனாலும், உள்ளுவதுனா எண்ணுவது, நினைத்தல், திங்கிங், அதான் எண்ணுவதுனா இது மாந்தர் மக்கள், மலர் நீட்டம்னா மலர் நீரில் உயர்ந்திருப்பது, வெள்ளத்தரையனா நீர்மட்ட உயரம், உழைனா இடத்தில், அசைவுனா சோம்புதல், அதர்னா வழி, ஆக்கம் அதிர்விடாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை. யார் ஊக்கமாக இருக்காங்களோ அவங்க வழிகெட்டு அந்த செல்வம் செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும், தானாகவே செல்லும், வழிகெட்டு செல்லும். அதர்னா வழி, அசைவுனா சோம்புதல், உழைனா இடத்தில், ஆக்கம் அப்படின்னா செல்வம், உள்ளம்னா ஊக்கம், நீங்கின பிரிந்து, நில்லாது நிலையில்லாது, உடைமைனா செல்வம் பொருள், விரும்பத்தக்கன்னா அன்பு செய்தல், நஞ்சுனா விடம், நஞ்சுனா விடம், நல்லார்னா வலிமையுடையவர், சிதையாமல்னா கெடாமல், கருமம்னா செயல், எண்ணம்னா என்ன பயன், இயைபுனா பொருத்தம், பண்ணுனா இசை, முறைனா குற்றமற்ற ஆட்சி, முட்டாச்செய்னா குறைவில்லாமல், முட்டுனா தடை, வையகம்னா மண்ணுலகம், காத்தல்னா பாதுகாத்தல், முறை அப்படின்னா நீதி அல்லது ஆட்சி, இறை அப்படின்னா மன்னன், கண்ணோட்டம்னா இரக்கம், ஓர்ந்துன்னா ஆராய்தல், ஓர்ந்துன்னா ஆராய்தல், கண்ணோட்டம்னா இரக்கம், ஓர்ந்துன்னா ஆராய்தல், இறைனா மன்னன், முறைனா நீதி அல்லது ஆட்சி, காத்தல்னா பாதுகாத்தல், வையகம்னா மண்ணுலகம், முட்டுனா தடை, முட்டாச்செய்யினா குறைவில்லாமல், முறைனா குற்றமற்ற ஆட்சி, முறைனா குற்றமற்ற ஆட்சி. தமரானா தமக்கு சிறந்தாராக, குழல்னா கொள்க, இடிந்தாரை அப்படின்னாக்க இடிந்தாரை அப்படின்னா கடிந்துரைப்பாரை, ஏமரானா பாதுகாப்பு இல்லாத, கெடுப்பார்னா கேடு விளைவிப்பவர், கெடும்னா அழியும், நல்லார்னா பெரியார், தொடர்னா உறவு, தொடர்னா உறவு. கலர்னா விளையா நிலம், அணையர்னா ஒப்பாவர், பயவானா பயன்படாத, இலங்கு நூல் அப்படின்னா அறிவு விளக்கத்திற்கு காரணமான நூல், பெரியாரனை பெருமை உடையவரே, அரிதேன அருமையானது, அரியவற்றுள் அருமையான பேர்களுள், பேணினா பாதுகாத்து, பேணினா பாதுகாத்து, கேணினா கிணறு, மாந்தர்னா மக்கள், கேடில்னா அழிவில்லாத, விழிச்செல்வம்னா சிறந்த செல்வம், மாடுனா செல்வம் மற்றும் இது சொல்லலாம், மாடுனா ஒரு விலங்கு, அதாவது பசு, இதெல்லாம் மாடு, கேணினா கிணறு, மணற்கேணினா மணலில் தோன்றிய ஊற்று, ஊரும்னா மிகும், இவ்விரண்டனா இவை இரண்டும், எழுத்துனா இலக்கண இலக்கியங்கள் வரி வடிவம், எண்ணுனா எண்கள், வினைனா செயல், கோடுனா வளைவு, செவியதுனா செம்மையானது, யாழ்னா நரம்பு இசை கருவி, கணைனா அம்பு, நிலைமையான இயல்புடையவன், போர்த்துனா போர்வகை செய்து, பெற்றம் அப்படின்னா பசு, வலினா வலிமை, மெலியார்னா எளியார், வலியார்னா வலிமையானவர், உளனா இருக்கின்ற, பூரியார்னா இழிந்தார், இழக்கும்னா இழந்து போதல், உடைமை அப்படின்னா பொருள் செல்வம், ஈத்துனா கொடுத்து, உவக்கும் அப்படின்னா மகிழ்தலால், பெரிய அரியார்னா அரியார், உடைத்து அப்படின்னா உடையதாம், குறினா பயன், பின்னோக்கன்னா பிறகு ஆராயாத, ஏதிலார்னா அயலார், மண்ணுன்னா நிலைப்பற்ற, வரியார்னா இல்லாதவர், ஈவதுனா தருவது, குறினா பயன், உடைத்துனா உடையதாம், தகுதியானா பொறுமையினால், கண் நின்றுனா கண் முன்னே நின்று அல்லது கண் எதிரே, முன்னின்றுனா முன் நின்று, முன் இல்லாமல் இருத்தல், அதான் முன் நின்று எதிரில் இல்லாமல், தகுதியான பொறுமையால், மிகுதியான கர்வத்தினால், மனச்செருக்கால், மிகுதியான கர்வத்தினால் மனச்செருக்கால், நொந்துனா வருந்தி, நோன்னா துன்பம், திறனல்லனா செய்யத்தகாதவை, திறனல்லனா செய்யத்தகாதவை, தலைனா சிறந்த அறம், தலைனா சிறந்த அறம், அகழ்வார் அப்படின்னா தோண்டுபவர், கல்லார்னா அரியார், ஒழுகல்னா நடந்து கொள்ளல், ஒழுகல்னா நடந்து கொள்ளல், ஒட்டன்னா பொருந்த, இழுக்கம் அப்படின்னா குற்றம், இழுக்கம்னா குற்றம், மேன்மைனா உயர்வு, மேன்மைனா உயர்வு, இழுக்கம் குற்றம், ஒட்டன்னா பொருந்த, ஒழுகல் நடந்து கொள்ளல், கல்லார் அரியார், அகழ்வார்னா தோண்டுபவர், தலைனா சிறந்த அறம், திறனன்னா செய்யத்தகாதவை, நோனா துன்பம், நோனா துன்பம், மேன்மைனா உயர்வு, எய்துபவர்னா அடைவர், ஓம்பப்படும்னா காப்பாற்றப்படும், ஓம்பப்படும்னா காப்பாற்றப்படும், தரலான்னா கொடுப்பதால், விழுமம்னா துன்பம், விழுப்பம்னா சிறப்பு, அணினா அழகு, அணினா அழகு, போடாமை அப்படின்னா சாயாமை, தூக்கும்னா வரையறுக்கும், சீர்னா அளவு, எச்சத்தால் மிஞ்சுவதால் அல்லது எஞ்சுவதால் மீதியால், தகவுனா நடுநிலைமை, தக்கார்னா நடுநிலைமை உடையவர், அனிச்சம்னா மென்மையானவர், முகம் திரிந்து முகம் வேறுபட்டு, மோப்பம்னா முகர்ந்து பார்த்தல், சாவா மருந்துன்னா அமிர்தம் அல்லது சாவா இறப்பதற்காக்கும் மருந்து, விருந்துன்னா உணவளித்து உபசரிப்பது விருந்தினர், அகுதிலாருக்குன்னா அது இல்லாதவருக்கு, என்புன்னா எலும்பு. அந்த முன்னில்லாமல் அப்படிங்கிறது வித்தவுட் பிரசன்ஸ், இதே மாதிரி நிறையா சொல்லலாம். அந்த வேர்டு டக்குன்னு வரல, அதனால இதாயிட்டு. அந்த முன் நின்று அப்படின்னா முன் இல்லாமல் அப்படிங்கிறது அதோட பொருள். அதை பாருங்கள், அந்த நம்ம ஷார்ட்ஸில் உள்ளதில் இதில் ஆன்சர் இருக்குது. நம்ம ஷார்ட்ஸில் போட்டதில் அது எந்த ஆன்சர் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. பார்த்து பெற்றம்னா பசு இதுமாரிலாம் வந்து இதில் இருக்குது. எண் எழுத்து ஊரும் மலர்கனி மாந்தர் மக்கள். இதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இது நல்லா மெமரி ஆகுதுங்கிறத கமாண்டில் வந்து தெரிவிங்க. ஏன்னா அந்த ஷார்ட்ஸையும் பார்த்துட்டு அந்த அந்த மேலே அந்த ஷார்ட்ஸ் நம்பர் சொல்லியிருக்கேன், அந்த நம்பரையும் பார்த்துட்டு இது எந்த அளவுக்கு உங்களுக்கு மனசில் பதியுது அப்படின்னு பாருங்கள். இந்த ஷார்ட்ஸ் 233லேருந்து நம்ம சேனலில் உள்ள 241, 262லேருந்து 270 வரைக்கும் உள்ள ஷார்ட்ஸை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு அந்த கேள்வியை பார்த்துட்டு இதுக்கு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். புரியுதா? அந்த கேள்வியை பார்த்துட்டு இதுக்கு எல்லாத்தையும் படிங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ராவும் நிறைய விஷயங்கள் தெரியும். இதை வந்து நம்ம ஷார்ட்ஸ் அதனால தான் விடை இல்லாமல் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா விடையை சொல்லிட்டோம்னா நீங்கள் தேட மாட்டீங்க. இப்போ அதுக்கான விடை இதுக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் எக்ஸஸாக நிறைய வேர்டுகள் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி. இதை ட்ரை பண்ணுங்கள். கமெண்டில் வந்து இது எப்படி இருக்குன்னு தெரிவிங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.